ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன்ற அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினம் நண்பர்களே. மேலும் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் நிறைய காரியங்களை நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருங்கள். உங்களுக்கு மேக்சிமம் எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகும். அது தவிர உங்களது காரியங்களில் நீங்கள் எளிதாக வெற்றிகளையும் பெற முடியும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை மிக மிக ஒற்றுமையாக அமையும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய தம்பதியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து பலப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இந்த தினம் முக்கியமான சில வேலைகள் ஏதாவது நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப அதிமுக்கியமான வேலைகள் உங்க வாழ்க்கைக்கு புரட்டி போடக்கூடிய வகையில் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய சில வேலைகள் ஏதாவது இருந்ததுன்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே தோல்வி அடைந்திருந்தாலும் இப்பொழுது நீங்கள் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு அதில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் இன்றைய தினம் அதிகமாக உங்க கைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறதுனால வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை தடைகளின்றி வெற்றிகரமாக முடியும். எனவே தடைகள் உடையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் யோசிச்சுட்டே இருந்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி பயண வாய்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீங்க. ஸோ அதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பயண உங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் மேற்கொள்ளும் இன்ப சுற்றுலா மூலமாக உங்களுக்கு அதிகமான ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதற்கான ஏற்பாடுகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்க எதிர்காலத்திற்காக வருங்காலத்திற்காக நீங்கள் புதிய திட்டத்தை தீட்டி நீங்கள் இன்றைய தினம் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய எல்லா திட்டங்களும் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே மனதில் உதயமாகக்கூடிய திட்டங்களை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அதிகமான வெற்றிகளும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான எதிர்காலமும் இன்றைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான முக்கியமான வேலைகளையும் முடிக்கிறதுக்கு உகந்த ஒரு தருணம் நண்பர்களே. பிசினஸ் வாழ்க்கையில ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. பணம் தொடர்பான சில சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அந்த கவலைகள் எல்லாமே நீங்கிறதுக்கு நீங்கள் நம்பிக்கையான ஒருவருடைய ஆலோசனைகளை பெறுவது நல்லது. உங்களுக்கு நம்பிக்கை நம்பகமான சில நபர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களது பண பிரச்சனைகள், தட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கள் மிகச்சிறப்பாக சமாளிக்க முடியும் நண்பர்களே. இன்னைக்கு உங்ககிட்ட பொறுமை கொஞ்சம் குறைவாக இருக்கும் நண்பர்களே. பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது இன்னைக்கு உங்ககிட்ட குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையினால நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டு அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு சொத்துக்களில் சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருந்தது அப்படின்னா அந்த வில்லங்கங்கள் எல்லாமே இப்போ அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாளுங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவருடைய சமமில்லாத கடினமான சில வார்த்தைகள் மூலமாக நீங்கள் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்க நண்பர்களே. நீங்களும் வந்து உங்க காதலர்கிட்ட எதுவுமே வந்து கடுமையாக சொல்லக்கூடாதுங்க. உங்களது அன்பை வென்ற காதலரிடம் கடுமையாக நீங்கள் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் அதில் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறது அவசியம். இல்லை கோபத்தால உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியலன்னா அமைதியாக இருந்தது இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷன் நண்பர்களே. இந்த தினம் எதையுமே நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். இந்த தினம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது நண்பர்களே. கோபத்தினால சில கடுஞ்சொற்களை கூறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் தொலைதூரத்திலிருந்து, அதாவது வெளிநாட்டிலிருந்து கூட சில நல்ல செய்திகள் மாலை நேரத்துல உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். மாலை நேரம் உங்களுக்கு மனதிற்கினிய நல்ல செய்திகள் வந்து சேரும். அதை நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் மனமகிழ்ச்சியோடு நீங்கள் ஏற்றுக்கிட்டு நல்ல ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. எனவே மாலை நேரத்துக்காக காத்திருங்க. காலை நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் உற்சாகமாகவே இருக்கும். ஆனால் மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய நற்செய்தி மூலமாக இன்றைய தினம் தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பொறுமை மட்டும் இன்றைய தினம் கட்டாயமான ஒரு தேவை. பொறுமையாக பேசுங்க, பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையிலும் அது கண்டிப்பாக பொருந்தும். நீங்கள் ஏதாவது கோபம் வந்துருச்சு அப்படின்னா அமைதியாக இருக்கிறது, மௌனம் காப்பது தான் நல்லது நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கையை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் அதை தாராளமாக முயற்சித்து பாருங்கள். உங்க பண வரவுகளில் நீங்க இழுபறியான சூழ்நிலை இருந்தாலும் அதிலும் கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கையாள வேண்டியது அவசியங்க. அவசரப்படக்கூடாது. நிதானித்து பண வரவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் வாழ்வில் கிடைக்கக்கூடிய நல்ல தருணங்களும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிகளை பெறும். இருந்தாலும் பொறுமையாக செயல்படுங்கள். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான சான்றோர்களை நீங்கள் கண்டிப்பாக அறிய பெறுவீர்கள். அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்க ஆலோசனைகள் கேட்டுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். எதிர்காலத்திற்கான திட்டங்கள் எல்லாம் வெற்றிகள் பெறும். சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அகலும். மாலை நேரத்தில் மனதிற்கினிய செய்திகள் வந்து சேரும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் நீல நிறத்தை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸை பயன்படுத்தலாம். ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை நல்ல வகையில் முன்னேறும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும், நல்ல ஒரு ஒற்றுமை மிகுந்து காணப்படும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பயணங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடி மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். தம்பதியரிடையே ஒற்றுமை மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வெளியூர் போகணுங்கிற வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஏற்றுமதி இருக்கிற இறக்குமதி துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் இருக்குங்க. சில பேர் வெளிநாடு போயிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கக்கூடிய பிசினஸ் வாழ்க்கை அருமையாக அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதிய நபர்கள் அறிமுகமாகுவதன் மூலமாக, புதிய நபர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் வளம் சிறக்கக்கூடிய ஒரு நாள். வெளிநாடு சம்பந்தமான தொழில் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு மன மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். மாற்றங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதற்கு புதிய நபர்கள் உதவி செய்வாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பண வரவுகளில் நீங்கள் வசூல் செய்யறதுல கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. அவசரப்பட்டு நீங்கள் எந்த விதமான தவறான நடவடிக்கைகளும் பேச்சுகளும் பேசிடக்கூடாதுங்க. பண வரவுகளில் கை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. உங்களது முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகளை பெறும். தடைகள் இருந்தால் அது எல்லாமே அகன்று உங்களது முயற்சிகள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். பண வரவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். பொறுமையாக இருங்க. இந்த தினம் கண்டிப்பாக முயற்சி செய்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் பண வரவுகளும் பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.